வணக்கம், இது பரச்சிவன் வலையொலி, நான் சேகர் கொல்லியர். சமீப நாட்கள்ல நான் ஒரு ஒரு பதிவை முகநூல்ல பார்க்குறேன், வலைத்தளங்கள்ல பார்க்குறேன். ராஜராஜ சோழன் வந்து தெலுங்கர் குல காலன், தெலுங்கர்களுக்கு அவன் யமன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு ஒரு பதிவு பேசப்படுது. எல்லாரும் அந்த மாதிரி விளக்கம் கொடுக்குறாங்க. ராஜராஜ சோழன் வந்து தமிழன் தான், அவன் தெலுங்கர்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தாக்க எந்த நாட்டு மன்னனும் இன்னொருத்தனுக்கு எதிரியாக தான் இருப்பான். திடீர்னு சண்டை வந்துடும், போர் வந்துடும். அப்படிதான் அந்த காலத்துல இருந்தது. ராஜராஜ சோழன் அப்படிங்கிறவன் ஒரு தமிழ் மன்னன், அவன் பறையன், பெரும்பறையனாக கருதப்பட்டவன். பேரரசனை வந்து பெரும்பறையன் அப்படின்னு தான் தமிழ்ல சொல்லுவோம். தமிழ் இலக்கியங்கள்லாம் அப்படிதான் சொல்லுது. பெரும்பறையன், பறையன் தான் வந்து தலைமைக்கான ஒரு ஆஹ் அடையாளம். பறையனை தான் அரசன் அப்படிம்பாங்க. தலைவன், அரசன் எல்லாமே அந்த பறையனை தான் சொல்லுவாங்க. பறையன்னா யாரு? ஆதிப்பறையன் அப்படின்னா யாரு? அது சூரியன். அவன் வட்ட வடிவமாக இருக்கிறான். அந்த வட்டத்தை தான் நம்ம பரிவட்டமாக தலையில கட்டிக்கிறோம். கிரவுன் அப்படின்ட்டு நம்ம வந்து கிரீடமாக அணிவித்து கொண் கொள்கிறோம். அது அந்த காலத்துல கும்பம், மகுடம் எல்லாம் சொன்னாங்க. இது எல்லாமே வட்ட வடிவத்தை ஆனது, வட்ட வடிவத்திலானது. இந்த வட்டமே அந்த பர ஐயனான சூரியனை பார்த்து தான் கண்டுபிடிச்சது. இந்த மனிதன் வந்து இந்த வட்டத்தை முதன் முதலாக இந்த அறிவை எங்கிருந்து பெற்றான் அப்படின்னா வட்டத்தை முதல்ல கண்டுபிடிச்சான். முதன் முதலாக இவன் முழுமையான ஒரு துல்லியமான வட்டத்தை பார்த்தான் அப்படின்னா அது பர ஐயனான சூரியனை தான், பறையனை தான். ஆஹ் அதனாலதான் பறை அப்படின்னு சூரியனை சொல்றது. அந்த சூரியன் தான் உயிர்களுக்கு மூலவனா இருக்கான். அதனால அவனை சிவன்னு சொல்றோம் நம்ம. அந்த சூரியன் தான் இங்க உள்ள உயிர்கள் உருவாகிறதுக்கு மூலவனா இருக்கான். எல்லா உயிர்களும் கோடானு கோடி உயிர்களுக்கு அவன் தான் மூலவனா இருக்கிறான். அவன் தான் இங்க உயிராக வந்து வாழ்றான், அப்புறம் போயிடுறான். பிறக்கிறாங்க, உயிர் எடு உயிரோட ஆஹ் வாழ்றாங்க, அப்புறம் உயிரை விட்டுறாங்க. விட்ட உடனே எங்க போறாங்க அப்படின்னா அது சிவன்கிட்ட போறாங்க அப்படிங்கிறதான் ஆன்மீக நம்பிக்கை. இந்த சிவனுடைய பட்டம் தான் அரசனுடைய பட்டம். அப்ப பெரும்பறையன் அப்படிங்கிற பட்டத்தை ராஜராஜ சோழன் தாங்குறான் அப்படின்னா, பெரும்பறையன் அப்படின்னா அது சிவனை சொல்றது. அரசனுக்கெல்லாம் அரசன் மகாதேவ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சிவனை வந்து மகாதேவ் அப்படின்றோம். மகாதேவன், மாதேவன், மாதேவன்னா பெரிய கடவுள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பெரும்பறையன்னா பெரிய அரசன் அர்த்தம். பறையன்னா அரசன், தலைவன், அரசன். பெரும்பறையன்னா பெரிய அரசன், பேரரசன் அப்படின்னு அர்த்தம். அப்ப ராஜராஜ சோழன்னா பேரரசன் சொன்னாங்கன்னா அவனை சிவனா பார்த்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
அதனாலதான் அவனை காலன்னு சொன்னாங்க. அவங்க தெலுங்கர்களுக்கு காலன் அப்படிங்கிறதெல்லாம் யாரும் சொல்லல. காலன் அப்படிங்கிறது ஏற்கனவே அந்த சிவனாக பிறப்பெடுத்து வாழ்ந்தவனுக்கு காலன், கால வைரவன் அப்படிங்கிறதெல்லாம் பேரு. நாதமுனி, கால வைரவன் அப்படிங்கிறதெல்லாம் பேரு. கால வைரவி, கால வைரவன் அப்படிங்கிறதெல்லாம் யாரு சொன்னாங்க அப்படின்னா அந்த சூரியனை தான் சொன்னாங்க. ஏன்னா இப்போ கிராமத்துல எல்லாம் அந்த மணிக்கணக்கு பார்க்கறதுக்கு வந்து வேலை செய்யறவங்க சூரியனுடைய அந்த நிலையை கணக்கு பண்ணிக்கிடுவாங்க. உச்சிக்கு வந்துட்டுனா நம்ம கரையேறணும், அந்த வேலையில இருந்து ஓய்வு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கணக்கு பண்ணிக்குவாங்க. அப்போ எல்லார்ட்டையும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எல்லாரும் கையில வாட்ச் கட்டலை, கால் கையில கடிகாரம் யார்கிட்டையும் இருக்காது. சூரியனை பார்த்து தான் கால அளவீடு செய்வாங்க. அந்த சூரியன் தான் காலன், அந்த சூரியன் தான் பர ஐயன், பரத்தில் இருக்கக்கூடிய ஐயன். இப்ப பைபிள்ல சொல்றாங்க பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே அப்படிங்கிறாங்க இல்லையா? அது யார் அப்படின்னா அது வந்து இறைவன், பர ஐயனான சூரியன் தான். அவன் காலன். அவனை யமன்னு சொல்லுவோம் நம்ம. யமன் அப்படிங்கிற ஷார்ட் தான். எமது தர்மராஜன், அதான் யம தர்மராஜன் அப்படிப்போம். யம தர்மராஜன்னாலும் அது அந்த அதே சிவன் தான், நாதமுனி தான். அதே அந்த பர ஐயனான பரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தான். அவன் தான் முக்காலத்திற்குமானவன். நமது வாழ்வுல நமக்கு பிறப்பு நிகழ்வதும் நாம வாழ்றதும் அதே மாதிரி மரணிப்பதும் எல்லாத்திற்கும் மூலவன் அவன் தான். எல்லா செயல்களுக்கும் அதிபதி அவன் தான். காலத்தை நிர்ணயிப்பவன் அப்படின்னு அர்த்தம். அவனுக்கு பல்வேறு விளக்கங்கள், சிவனுக்கு பல்வேறு விளக்கங்கள். காலத்தின் அதிபதி. சூரிய உதயத்தை வச்சுதான் நம்ம பஞ்சாங்கத்தை கணக்கிடுறோம். இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளணும். காலன் அப்படின்னா காலதேவன், கால வைரவன், இதெல்லாம் நம்ம வணங்கக்கூடிய சாமி. பறையர்களுடைய ஆஹ் குலதெய்வமாக முனீஸ்வரன் கால வைரவன் தான் வந்து அதிகப்படியாக இருக்கிறான். அந்த பேர்ல தான் அதிகமா இருக்கு இருக்கிறான். எல்லாமே அந்த பர ஐயன், பறையனை சொல்றது, சூரியனை சொல்றது. சூரிய பட்டம் சிவப்பட்டம் தான் பெரும்பறையன்கிற பட்டம். ஒரு அரசனை பேரரசன் சொல்லிட்டாங்க, பெரும்பறையன் சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா அவனை சிவனா பாக்குறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனாலதான் அவனை காலன்னு சொன்னாங்க. இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அதற்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா இதை எல்லாருக்கும் பகிருங்கள். இதுல மாற்று கருத்து இருந்தா பின்னூட்டம் இடுங்கள். நன்றி, வணக்கம்.